இது உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கே, அப்புறம் என்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அது உண்மை.
ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்த இந்து முன்னணி அமைப்புகள்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒன்று ஒன்று தொடும். கேரளானா ஐயப்பனை தொடும், உங்களுக்கு தெரியும். ஒரிசால பூரி ஜெகநாத்தை தொட்டுச்சு. எங்கள்கிட்ட வந்து முருகனை தொட்டு பார்க்குது. இதுக்கு சொல்லுங்கள், இந்த முருகன் நேத்தான் வந்தாரா?
இந்த விஷயத்துல
நாங்கள் கடவுளை இந்த நாட்டில் இந்த நிலத்தில் இருக்க எல்லா இனங்களுக்கும் கடன் கொடுத்தவர்கள். இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்கள். டாஸ்மார்க் சரக்கை பத்திரமா வைக்கிறதுக்கு கட்டின அமைப்பு கிடங்குகள் போல் நெல்லை சேமித்து கொள்முதல் செய்து சேமித்து வைக்கிறதுக்கு கிடங்குகள் இருக்கா? எனக்கிட்ட கேட்காதீங்க. கோவப்பட வேண்டியது வேளாண் பெருங்குடி மக்கள். ஒரு அநீதியான மோசமான ஆட்சி நடக்குதுன்னா அந்த ஆட்சியை தேர்வு பண்ண மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும். உள்துறை அமைச்சர் வர்றது போகிறதுக்கு இல்லாமல் ஒரு கருத்து, அவங்க ஏதோ ஆயிரம் காரணம் இருக்கும்.
இல்ல வரக்கூடிய நேரம் வந்து கொஞ்சம் இதா இருக்கு. அதுக்காக ஏன் லாஸ்ட் டைம் வந்தப்போ அதிமுக கூட்டணி உறுதியா இருந்துச்சு.
என்னது
இந்த தடவை வந்து தவெக கூட்டணிக்காக வந்திருக்காருங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இது உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கே, அப்புறம் என்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லையே.
இல்ல உங்க
அது உண்மைதான் நினைக்கிறீங்களா?
சரி, அது தெரியல, அது தெரியல.
உண்மை நினைக்கிறீங்களா? அது
ஆனால் அரசியல் காரணங்களுக்காக வந்திருக்கலாம்.
தம்பி
ஏன்னா அதிமுக பிஜேபி ரெண்டும் இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் யார் யார் அவங்களோட கூட்டணிக்கு வர்றாங்கங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு வந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ.
எது தாக்கம் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க நம்ம தமிழ்நாட்டு அரசியல் அவருடைய வருகை?
மதுரையில் முருக பக்தர் மாநாடு நடக்குது. ஸோ நிறைய தடைகள் போடுறாங்க. எப்படி நீங்க பார்க்குறீங்க?
எது
ஜூன் 22 மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிறாங்க. அது மாநில அரசு சில தடைகள் போட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி.
நிறைய விமர்சனங்கள் வருது அது குறித்து.
இந்து முன்னணி அதான் அது அவங்க ஒவ்வொருத்தரும் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் முத முதல்ல வேலை தொட்டு திருமுருக பெருவிழா நடத்தும்போது பெருசாக விமர்சித்தாங்க எல்லாரும். இவங்க இப்போ ஆளாளுக்கு தமிழ் இறை முருகன், அவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த மாதிரி இந்து முன்னணி அமைப்புகள்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒன்று ஒன்று தொடும். கேரளானா ஐயப்பனை தொடும், உங்களுக்கு தெரியும். கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது பெண்கள்னு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துச்சு. இப்போ ராமர் கோயில் கட்டியாச்சு அப்படின்னோடனே அது முற்று பெற்றுது. அங்கே அரசியல் இல்லை. ஒரிசால பூரி ஜெகநாத்தை தொட்டுச்சு. இப்போ எங்கள்கிட்ட வந்து முருகனை தொட்டு பார்க்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அது அரசியலுக்காக தான் சொல்றாங்க முருகனை.
இப்போ பிஜேபி இந்து முன்னணிலாம் என்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டது சொல்லுங்கள்? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. எங்கள் முருகன் இப்போ இல்லையே, பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களுக்கு இறையாக இருக்கார். அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா?
இது கேட்குறதுக்கு சொல்லுங்கள்.
இந்த விஷயத்துல
இந்த முருகன் நேத்தான் வந்தாரா? திடீர்னு வந்து உங்கள் சாய்பாபாவா? இப்போ திடீர்னு பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களுடைய இறை, எங்கள் இனம் தோன்றிய காலத்திலிருந்து குறிஞ்சி நில தலைவன், தமிழ் இன இறைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அவரை நீங்கள் இவ்வளோ காலம் என்ன பண்ணீங்க? சின்ன சின்ன பசங்க நாங்கள் வந்து தொட்டு தூக்கிட்டு போனோடனே, ஓ இதில் ஒரு இது இருக்கு பிறகு நம்மளும் பேசுவோம்.
இல்ல, இந்த இதுல வந்து உங்க ரெண்டு பேரோட வேவ்லெங்த், பிஜேபி உங்களோட வேவ்லெங்த் ஒன்றா இருக்கு. ஏன்னா அரசியல் தான் இருக்கட்டும், இதாக இருக்கட்டும்.
இப்போ நானும் தமிழ் பேசுகிறேன், நீங்களும் தமிழ் பேசுகிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா? என்னோடவா இருக்கீங்க நீங்கள் ஏதோ ஒரு இதில் இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என் இறையை நான் போற்றுறேன், நீங்கள் போற்றுனா மகிழ்ச்சி அடைவேன். நாங்கள் யாருன்னு கேளுங்க. நாங்கள் கடவுளை இந்த நாட்டில் இந்த நிலத்தில் இருக்க எல்லா இனங்களுக்கும் கடன் கொடுத்தவர்கள். இறைவனை இரவல் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்கள். உங்கள் சிவன் யார்? உங்கள் பெருமாள் திருமால்லாம் யார்? எங்கள் மூதாதை, எங்கள் இறை, நாங்கள் வழிபட்ட தெய்வங்கள். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, எங்களுக்கு மகிழ்ச்சி தான், கொண்டாடுங்க.
தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய்க்கு நெல் சேதம் அடையுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
நேரம் செக்கின் டைம்.
மழை வெயில்ல பாதிக்கப்படுதுன்னு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதை பற்றி யார் கவலைப்படுவா? டாஸ்மார்க் சரக்கை பத்திரமா வைக்கிறதுக்கு கட்டின அதை இதை காப்பகங்கள், அந்த சேமிப்பு கிடங்குகள் போல் நெல்லை சேமித்து கொள்முதல் செய்து சேமித்து வைக்கிறதுக்கு கிடங்குகள் இருக்கா? எனக்கிட்ட கேட்காதீங்க. கோவப்பட வேண்டியது வேளாண் பெருங்குடி மக்கள். எல்லாம் சரிங்க, இன்னைக்கு தான் நடக்குதா? ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. ஆனால் திரும்ப திரும்ப இந்த இவர்களுக்கே வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கறது யார்? இது யார்? அது யாருடைய தவறு? ஒரு அநீதியான மோசமான ஆட்சி நடக்குதுன்னா அந்த ஆட்சியை தேர்வு பண்ண மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும். இதை பேசி பயனில்லை.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.